எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ராஜேஸ்வரி ராமச்சந்திரன். நான் ஒரு neurologist with special interest in peripheral neuropathy. இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற இந்த நிகழ்ச்சியில் பெரிஃபரல் நியூரோபதி பற்றியும் டைப்ஸ் பற்றியும் எப்படி பாதிக்கும் எல்லாம் பற்றியும் நம்ம கொஞ்ச நாளாக பார்த்துன்னு வரோம். இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னென்னா, some special types of peripheral neuropathy that may have a major impact on your lifestyle. சரிங்களா? இப்போது சில நியூரோபதிஸ்லாம் அக்யூட் நியூரோபதிஸ். நேற்று வரைக்கும் நல்லா இருப்போம், திடீர்னு இன்னைக்கு கால் வரல கை வரலன்னு ரேப்பிடாக ஆன்செட் அண்ட் ரொம்ப ரேப்பிடாக ப்ரோக்ரஸ் ஆகும். ஸோ திடீர்னு ஆரம்பித்து ரொம்ப ரேப்பிடாக ப்ரோக்ரஸ் ஆகி உங்களை உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும்படியான சில நியூரோபதிஸ் இருக்குது. கில்லன் பாரே சின்ட்ரோம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம் அதுக்கு. அந்த மாதிரியான சில சமயம் வாஸ்குலைட்டிஸ், அதாவது ரத்த ஓட்டம் தடைப்பட்டாலும் அந்த மாதிரி வரலாம். ரத்த குழாய் பிரச்சனைகள் இருந்தாலும், சில நேரம் பார்ஃபைரியா அந்த மாதிரி இல்லைன்னா அக்யூட் டாக்ஸின் எக்ஸ்போஷர் ஏதானு இருந்தாலும் இந்த மாதிரி நரம்புகள்லாம் திடீர்னு வேலை செய்யாமல் போயிடலாம். இந்த மாதிரி திடீர்னு வர்றது ரொம்ப ரேப்பிடாக ப்ரோக்ரஸ் பண்ணுற கண்டிஷன்ஸ் எல்லாம் they need hospitalisation and acute management. ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ணுறதுக்கான வசதிகள் மருந்துகள் இருக்குது. ஐவிஐஜி, பிளாஸ்மாஃபெரசிஸ் இந்த மாதிரி நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. ஒரு அஞ்சு நாள்லேயே எழுந்து நடக்க வச்சு வீட்டுக்கு அனுப்பிடுவோம் நாங்கள். ஸோ இந்த you should be aware. திடீர்னு கை வரல கால் வரலன்னா it can be due to any of these conditions. They need to be hospitalised and then they should be treated. அடுத்த ஒரு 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 முக்கியமான இதுன்னா என்ட்ராப்மெண்ட் சின்ட்ரோம்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த நரம்புகள் வந்து ஒரு ஃபேஷியாக்குள்ளே போய் அது அமுங்கிறதுனால அந்த நரம்புகள் வேலை செய்கிறதில்ல. மற்றபடி நோயின்னு சொல்ல முடியாது, they get trapped. அதுதான் இப்போ நம்ம எடுத்துனீங்கன்னா மிரால்ஜியா பெராஸ்தட்டிக்கான்னு ஒரு கண்டிஷன் சொல்லுவோம். அது ஹிப்பு, ஹிப்புடைய சைடு மேலேருந்து ஆரம்பித்து கீழே முட்டிக்கு மேலே வரைக்கும், அதாவது நம்ம ஒரு பாக்கெட் ஏரியான்னு சொல்லுவோம். பேண்ட் போட்டு ஒரு பாக்கெட்டில் கை விட்டால் இப்படி அந்த ஏரியாவில் மரத்து போயிடும், வலிக்கும், பூச்சி ஊறுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அது ஒரு டைப் ஆஃப் என்ட்ராப்மெண்ட் சின்ட்ரோம். அதுவும் ரொம்ப ஈஸியாக அட்ரஸ் பண்ணிடலாம். இன்னொரு என்ட்ராப்மெண்ட் சின்ட்ரோம் பார்த்தாக்கா சிடிஎஸ்ன்னு சொல்லுவோம், கார்பல் டனல் சின்ட்ரோம்னு சொல்லி. முக்கியமாக வலது கையிலோ இடது கையிலோ குடும்ப பெண்கள் வந்து இந்த மாதிரி கையை உபயோகிச்சு வேலை செய்கிறாங்கன்னு வைங்க. ஒரு மிக்சி ஆப்ரேட் பண்ணுறது, பாத்திரம் துலக்கிறது, துடைக்கிறது, துணி புழியறது, குக்கரை இருக்கிறது, இது மாதிரி பண்ணுற போது இந்த மீடியன் நர்வ் gets அப்பப்போ ட்ரொமடைஸ்ட். ஸோ இந்த மூணு விரலும் வேலை செய்யாது. Thumb, index finger. Thumb index ஃபிங்கரும் இல்லைன்னா நம்ம கை பிரயோஜனமே கிடையாது. கிரிப்பு கிடையாது, சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட முடியாது, பட்டன் போட முடியாது, என்ன வேலையும் செய்ய முடியாது. ஸோ இந்த கார்பல் டனல் சிண்ட்ரோம், இந்த கையில் ராத்திரி வேளையில் வலிக்கும் ரொம்ப, காலையில் ஒன்றுமே இருக்காது, வேலை செய்திடும், மறுபடியும் ராத்திரி வலிக்கும், இந்த வலி மேலே கூட போகலாம். இது ஏன் கண்டுபிடிக்கணும்னு சொன்னால், மீதி எல்லாத்துக்கும் ஃபிசியோதெரப்பி கொடுத்து கைக்கு எக்ஸசைஸ் பண்ணி மூவ் பண்ணணும். ஆனால் கார்பல் டனல் சிண்ட்ரோமில் கைக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். அந்த நர்வை மூவ் பண்ணாமல் வச்சு அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்பிளிண்ட்டு ஒன்று போட்டு கை அசைவை நிறுத்தினா தான் உங்களுக்கு அது ஒரு ஆறு வாரத்தில் நல்லா ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சிடிஎஸ் இது எல்லா ஏஜ் குரூப்புக்கும் வரும். முக்கியமாக ரொம்ப கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறவங்க, வீட்டில் ரொம்ப வேலை செய்கிற பெண்கள், இவங்க எல்லார்ட்டையும் இது ரொம்ப காமன். கை வலி, ராத்திரி வேளையில் ரொம்ப வலி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இது முக்கியமாக நம்ம கவனிக்கணும். முக்கியமாக thumb and index finger problem இருந்தால். ஸோ நம்ம முதல்ல மெரால்ஜியா பெராசெட்டிக்கா பார்த்தோம், அடுத்தது சிடிஎஸ் பார்த்தோம். இந்த என்ட்ராப்மெண்ட் எங்கே வேணால் வரலாம், எந்த இடத்துல நரம்பு வந்து ட்ராப் ஆனாலும் அந்த டிஸ்ட்ரிபியூஷனில் பெயின் இருக்கும், வலி இருக்கும். ஸோ டாக்டர் உங்களை பார்த்தா சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம இப்போது அக்யூட் நியூரோபதிஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் இந்த என்ட்ராப்மெண்ட் நியூரோபதிஸ் பார்த்தோம். இன்னொன்று முக்கியமாக ஒன்று பார்க்க வேண்டியது, பேஷண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப எரிச்சல் இருக்கும் அவங்களுக்கு, கால் தாங்காது. நம்ம வந்து இங்கே நர்வ் கண்டக்ஷன் டெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ணி பார்ப்போம். அதில் ஆனால் எல்லாமே நார்மலாக இருக்கும். ஏன் இப்படி நார்மலாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த ஸ்மால் ஃபைபர் நியூரோபதியிலேயே பயங்கர எரிச்சல், ஆனால் நர்வ் கண்டக்ஷன் நார்மல், அதுதான் அந்த பேட்டர்னு. அப்படி இருந்தால் அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு புதுசாக ரெண்டு மூணு டெக்னிக் வந்திருக்கு. ஒன்று வந்து ஒரு ஸ்கின் பயாப்சி பண்ணி பார்க்கலாம், நர்வ் எண்டிங் எப்படி இருக்குது, எபிடெர்மிஸ் டெர்மிஸ்க்கும் ப்ரொபோர்ஷன் எப்படி இருக்குது அதை பார்க்கலாம். இல்லை அதை விட புதுசாக ஒன்று வந்திருக்கு, அதாவது கார்னியாவில் கான்ஃபோக்கல் மைக்ரோஸ்கோப்பின்றதை யூஸ் பண்ணி கார்னியாவில் நர்வ் டென்சிட்டி குறைஞ்சிருக்கா, அதெல்லாம் ரொம்ப ஈஸி, பேஷண்ட்டை டச்சே பண்ண வேண்டாம், பண்ணாமே அது உங்களுக்கு சொல்லிவிடும். ஓ அப்போ ஸ்மால் ஃபைபர் நியூரோபதின்னு சொல்லி அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும், அந்த எரிச்சலுக்கான காரணம். புரியுதுங்களா? ஸோ இது இதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் நியூரோபதிஸ். இப்போது நியூரோபதி அக்யூட்டாகவும் வரலாம், சப்அக்யூட்டாகவும் வரலாம், க்ரானிக்காகவும் வரலாம்னு பார்த்தோம். நம்ம எதனாலன்னு கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோம், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பார்த்தோம், நியூட்ரிஷனோட இம்பார்ட்டன்ஸ் பார்த்தோம். நிறையா பெயின்கான ரெமெடி நிறையா வந்திருக்கு, கஷ்டமே பட தேவையே இல்லை. அந்த கையை எக்ஸசைஸ் பண்ணணுமா இல்லை ரெஸ்ட் கொடுக்கணுமா அது ஃபிசியோதெரப்பி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வைட்டமின் சப்ளிமெண்ட், அதுக்கப்புறம் பெயின் கில்லர்ஸ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது, ப்ரீகபாலின், gabapentin, அதுக்கப்புறம் டுலாக்சின், இந்த மாதிரி நிறையா வெரைட்டி ட்ரக்ஸ் இருக்குது. ட்ரக்ஸை போட்டு வலியை குறைச்சிக்கலாம், இங்கே பயப்படவே வேண்டாம். வலியை குறைச்சிட்டு அப்புறம் எந்த காரணத்தினாலன்றதை நம்ம டெஸ்ட் மூலமாக தெரிஞ்சு அந்த காரணத்தை அட்ரஸ் பண்ணிட்டோன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ நரம்புனாலே நம்ம ஏன் கவனிக்கணும்னா, கண்ணு கூட ஒரு நரம்பு தான், கண்ணு பார்வை கூட. இப்போ நம்ம காலில் எரிச்சல் இருக்குன்னு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் சொன்னாங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு முன்னோடி சொல்லுது, நரம்பெல்லாம் ஒழுங்காக இல்லை, சுகர் ஜாஸ்தியானதுனால நரம்பு வேலையெல்லாம் தடைப்படுதுன்னு. அப்போ கண்ணையும் கவனிச்சுக்கணும். கண்ணுலேயும் எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குது, விஷன் சரியாக இருக்கா, இல்லை விஷனுக்கு எதுவும் கரெக்ஷன் பண்ணணுமா, அந்த மாதிரி லேசர் தெரப்பி வேணுமா, அது வந்து ஐ டாக்டர் சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த நரம்புன்றது ஒரு சின்ன வேலையே இல்லை. யூஸ்வலாக தலை, பிரெயின், மூளைன்னா நம்ம நிறைய அட்டென்ஷன் கொடுப்போம். ஒரு தலைவலின்னா பயந்துடும். இதுவே ஒரு காலில் ஒரு எரிச்சல்னா நம்ம கண்டுக்கிறதே இல்லை. நான் சொல்ல விரும்புறதெல்லாம் ஒரே ஒரு சின்ன பாயிண்ட்டு தான். தலை எவ்வளோ முக்கியமோ, தண்டுவடம் எவ்வளோ முக்கியமோ, அவ்வளோ முக்கியம் உங்கள் கால், கால் உணர்ச்சிகள், காலில் இருக்கிற பிரச்சனைகள், நித்தியம் நடையில் பிரச்சனை இல்லை. கால் உங்களுக்கு எடுத்து சொல்லுது நரம்பெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யலைன்னு. ஸோ நீங்கள் போய் டாக்டரை அணுகி என்ன பிரச்சனைன்றதை உறுதி பண்ணிக்கணும். விளங்குதுங்களா? நீ அடுத்த பதிவில் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். உங்கள் டாக்டர் ராஜேஸ்வரி.